chappathi போட போகிறதுக்கு முன்னாடி இப்படி ஒரு முறை செய்யுங்க. 100 சப்பாத்தியாக இருந்தாலும் அசால்ட்டாக நம்ம போட்டு எடுத்துடலாம். அது எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸும் இதில் நான் சொல்லியிருக்கேன். இதில் சூப்பரான ஒரு ரெசிபியும் சொல்லியிருக்கேன். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப் வந்து வாழைப்பூ எல்லாம் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான பூவான்னு எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் உள்ளே இருக்க இந்த பூவை செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குள்ளே இருக்க அந்த காம்புகள் இதழ்கள் எல்லாம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக மஞ்சள் மசேல்னு இருந்துச்சு அப்படின்னா அது வந்து இன்னைக்கு பறித்த பூன்னு அர்த்தம். இதுவே இதுக்குள்ளே இருக்க தண்டுகள் அந்த நரம்புகள் எல்லாம் பிளாக்காகி ரொம்ப கருத்து போய் இருந்துச்சு அப்படின்னா அது பழைய பூன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃப்ரெஷ்ஷாக செஞ்சோன்னா தான் வாழைப்பூவில் வந்து அதிகமான துவர்ப்பு சுவையும் இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி வாழைப்பூ ஆயிரதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடு. இந்த மாதிரி பூவை எடுத்து உள்ளங்கையில் வச்சு நல்லா தேய்ச்சி கொடுத்தீங்க அப்படின்னா உள்ளே அந்த நரம்பு வந்து கொண்டை வச்ச மாதிரி இருக்கும். அந்த நரம்பும் கீழே வந்து இந்த ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். இதை அழகாக நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு சமைச்சிங்க அப்படின்னா வயிற்று வலி எல்லாம் வராது. கண்டிப்பாக அந்த நடுவில் வந்து ஒரே ஒரு மண்டை வச்ச மாதிரி ஒரு காம்பு இருக்கும். அதையும் கீழே வந்து ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். அதையும் எடுத்துட்டோம் அப்படின்னா வாழைப்பூ வந்து நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சமைக்கும் போது இந்த ரெண்டு பகுதி நம்ம கண்டிப்பாக நீக்கிட்டு தான் செய்யணும். இல்லைன்னா இது வந்து சமையலில் வேகாது. நமக்கு இது வந்து வயிற்று வலியை தான் உண்டாக்கும். கண்டிப்பாக வாழைப்பூவில் இந்த டிப்ஸும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான பூ பார்த்து வாங்குறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம பாவக்காய் எல்லாம் ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நடுவில் கட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூனோ ஒரு கத்தியோ வச்சு நடுவில் கீறல் போட்டு எடுத்து இந்த விதைகள்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா பாவக்காய் எத்தனை நாள் வச்சாலும் பழுத்து போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இதே மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி நிறைய கிச்சன் டிப்ஸ் நம்ம சேனலில் அப்லோடு பண்ணியிருக்கோம். மறக்காமல் அதையும் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம அவசரத்தில் காரம் அதிகமாக போட்டுட்டாலும் உப்பு அதிகமாக போட்டுட்டாலும் அதை எப்படி ஈக்குவல் பண்ணுறது அப்படின்னு நிறைய ஈஸியான சிம்பிளான ரெசிபிஸும் நம்ம வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கோம். மறக்காமல் எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி பாருங்கள். ஒரு மாதம் ஆனாலும் பாவக்காய் பழுத்து போகாது. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த பாவக்காய் விதைகள்லாம் இந்த மாதிரி கீழே போட்டிருக்கோம் இல்லைங்க, இதை வந்து எப்படி நம்ம க்ளீன் பண்ணுறது அப்படின்னா நம்ம வேஸ்ட்டாக காளான் வாங்கின ட்ரே இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து இந்த கவுண்டர் டேப்புக்கு கீழே வச்சு இந்த மாதிரி ஒரு துணியை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா கவுண்டர் டேப் நல்லா நீட்டாக க்ளீன் ஆயிரும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற பாக்ஸை இப்படி கூட யூஸ் பண்ணலாம். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த காளான் பாக்ஸில் நீங்கள் வெங்காயத்தோல் இந்த மாதிரி குப்பைகள் போட்டு வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி பாவக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய் இதெல்லாம் கட் பண்ணுறதுக்கு சாப்பிங் போர்டு இல்லைன்னாலும் நம்ம யூஸ் பண்ணுற நார்மலான chappathi கட்டை மேலே வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிங்க அப்படின்னா நல்லா ஈஸியாக அழகாக கட் பண்ணி எடுத்துடலாங்க. நம்மக்கிட்ட சாப்பிங் போர்டு இல்லைன்னு ஃபீல் பண்ண தேவையில்லை. இந்த chappathi தேய்க்கிற கட்டை மட்டும் இருந்தால் போதும்.
எவ்வளோ காய்கறிகள் வேணாலும் ஒரு நிமிஷத்தில் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ண பாவக்காய் ரொம்ப கசப்புத்தன்மையாக இருக்கும். இந்த கசப்புத்தன்மை இல்லாமல் சமைக்கணும் அப்படின்னா வெது வெதுப்பான சுடுதண்ணியை இந்த பாவக்காயில் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுட்டிங்க அப்படின்னா இதோடைய கசப்புத்தன்மை எல்லாமே வந்து இந்த தண்ணியில் இறங்கிரும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் நம்ம கொஞ்சமாக கோல்டு வாட்டர் சேர்த்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இதோடைய தண்ணியும் நம்ம வேஸ்ட்டு பண்ணணுன்ட்டு அவசியம் இல்லைங்க. நீங்கள் வீட்டில் பூச்செடிகள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த செடிக்கு கூட நீங்கள் இந்த தண்ணியை ஊற்றி விட்டீங்க அப்படின்னா பூச்சிகள் எதுவும் வராது. நெக்ஸ்ட் டிப் வந்து chappathi போடுறதுக்கு முன்னாடி chappathi மாவை இந்த மாதிரி ரொட்டி கட்டையில் வச்சு நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னு நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம லைட்டாக சூடு பண்ண chappathi மாவு எல்லாத்தையுமே இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒன்றுக்கு மேலே ஒன்று நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு தாங்க சேர்த்திருக்கேன். நீங்கள் வேணும்னா கோதுமை மாவு இருந்தால் கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம். நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்தணும் அப்படின்னா நல்லா ஒட்டாமல் வரும், நல்லா சாஃப்டாக chappathi சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதை இந்த மாதிரி போட்டு ஒன்றுக்கு மேலே ஒன்று ஆயில் கொஞ்சமாக இந்த மாதிரி மாவு தூவி நம்ம எவ்வளோ chappathi வேணும்னாலும் இந்த மாதிரி வச்சு நெவிடலாம். 100 சப்பாத்தியாக இருந்தாலும் ஈஸியாக அழகாக ஒரே டைமில் நம்ம 3 4 chappathi நம்ம தேய்ச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி அமுத்தி விட்டதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக chappathi தேய்க்கிற மாதிரி இந்த மாதிரி தேய்ச்சிங்க அப்படின்னா நல்லா ஈக்குவலாக 3 சப்பாத்தியுமே வந்து நமக்கு நல்லா ரவுண்டாக அழகான ஷேப்பில் வந்துடும். இது ஒட்டிட்டுலாம் வராதுங்க. நம்ம மாவு எண்ணெயும் போட்டிருக்கனால ஒவ்வொரு நாள் பிரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நிறைய கெஸ்டெல்லாம் வந்துட்டாங்க, ஒவ்வொரு சப்பாத்தியாக போட்டு நம்ம எடுக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடில் எல்லா சப்பாத்தியுமே நம்ம போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி நான் 3 வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா 4, 5 இந்த மாதிரி கூட நீங்கள் வச்சு செய்யலாம். இப்போ பாருங்கள், நான் போட்ட சப்பாத்திகள் எல்லாம் ஈஸியாக அழகாக பிரிக்க வருது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து நீங்கள் chappathi மாவு ஒரு சில டைமில் ரொம்ப கல் மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டீங்க, நம்ம சுட்டோம் அப்படின்னா ரொம்ப ஹார்டாக போயிடுது அப்படின்னு ஃபீல் ஆச்சு அப்படின்னா கொஞ்சமாக ஆயில் போட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா chappathi நல்லா சாஃப்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக எப்பயும் போல் chappathi சுடுற மாதிரி சுட்டு எடுத்தோம் அப்படின்னா chappathi நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இருக்கும். சம்டைம்ஸ் நமக்கே தெரியாமல் கொஞ்சம் கல் மாதிரி பிசைஞ்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு மாவு போட்டு நம்ம chappathi தேய்க்காமல் எண்ணெயை போட்டு தேய்ச்சிட்டு நீங்கள் chappathi சுட்டு பாருங்கள். chappathi நல்லா சாஃப்டாக மிருதுவாக சூப்பராக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. chappathi சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். chappathi மாவு 2 நிமிஷத்தில் எப்படி ஈஸியாக பிணையணும்னு சொல்லி நம்ம வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கோம். அதையும் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்கலாம். ரொம்ப கசப்பே இல்லாமல் சாப்பிடாதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா டேஸ்டியாகவும் இருக்குங்க.
இதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெயை சேர்த்துட்டு கடுகை போட்டுக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம் சேர்த்துருக்கேன். பல்லாரி வெங்காயம் லைட்டாக வதங்கி வந்ததும் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. இந்த பாவக்காய்க்கு நான் போடுற மெத்தடில் நீங்கள் போட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு செம்ம அட்டகாசமாக இருக்கும். இஞ்சி பூண்டு சேர்த்துனது கொஞ்சமாக கருவேப்பிள்ளை, தக்காளி, கொஞ்சமாக வந்து மல்லித்தழை சேர்த்து நல்லா வந்து உப்பை சேர்த்து இது நல்லா குழைவாக வதங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்குங்க. இப்படி ஒரு முறை செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் chappathi, சாதம், தோசை எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கேற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. குழம்பு மிளகாய்த்தூள் அல்லது நார்மலான தனி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக வந்து ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்க பாவக்காவை சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. நல்லா வந்து இந்த பச்சை வாசனை எல்லாம் போகிற மாதிரி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு மூடியை போட்டு மூடி இந்த பாவக்காய் வேகிற வரைக்கும் சிம்மில் வச்சுருங்க. நல்லா வெந்து வரட்டும். நல்லா வெந்து வந்ததும் இந்த பொரியலுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் பூ வந்து நல்லா இந்த மாதிரி மிக்சி ஜாரில் நான் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணியெல்லாம் சுண்டி வர வரைக்கும் இதை நம்ம நல்லா ஹை ஸ்பீட்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள் தேங்காய் எண்ணெய் கடைசியாக 4-5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி தண்ணியெல்லாம் சுண்டி வர வரைக்கும் இதை கலந்து விடணும். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் கூட கசப்புத்தன்மையே இருக்காது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. இப்படி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம், chappathi, தோசை எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நான் சொன்ன டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நிறைய பேர் கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லாகில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் bye friends, thank you for வாட்சிங்.